குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் 13, 14 இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மீனம் ராசி காலச்சக்கரத்தின் 12வது ராசி, மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு குருவின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறையில, மீனராசியை பொறுத்த வகையில் அன்பு, அமைதி, இரக்க குணம் உடையவர்கள், மற்றவங்களுக்காக நிறைய உதவி செய்யக்கூடியவர்கள். ஆமாம், பிறருக்கு உதவி செய்கிறது அப்படின்னா ஓடி ஓடி போய் உதவி செய்வீங்க, அந்த அளவுக்கு இரக்க குணம் உண்டு. ஆமாம், மற்றவங்க வேலையை தன்னோட வேலையாக எடுத்து செய்வீங்க, பொறுப்பானவங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்படி பார்க்கையில் இப்போ உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களை பொறுத்தவரையில் ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ என்னென்னா உடல் கொஞ்சம் உடம்பு வந்து சொல் பேச்சு கேட்காது. அடிக்கடி மைண்டு வந்து டென்ஷன் ஆகும், ப்ரெஷர் ஆகும். ஆமாம், சரு சருன்னு ப்ரெஷர் ஏறும். ஆமாம், எதை எடுத்தாலும் ஒரு ப்ரெஷர் காமிக்கும் மைண்டில். ஆமாம், சட்டனாக கோவம் வரும், சடனாக பார்த்தீங்கன்னா அமைதி வரும். ஆமாம், டென்ஷன் வரும். ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போகும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்மீக பயணம், ஆன்மீக ஈடுபாடு செலுத்தணும். அடிக்கடி ஆலயங்களுக்கு போயிட்டு வரணும். சிவன் கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அம்மன் கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுன்னு அடிக்கடி கோயில் சார்ந்த தொடர்புகள், புரியுதுங்களா? ஆன்மீகம் கோவில் சார்ந்த தொடர்புகளில் இருக்கீங்க அப்படின்னா பெரும்பாலும் இது வந்து உங்களுக்கு இப்படி ஒரு ப்ரெஷர், ஆமாம், சிக்கல் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. அடுத்து வேறு என்ன பண்ணணும்னா தர்ம காரியத்தில் ஈடுபடணும். எப்படி? உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு பொண்ணாவோ பொருளாவோ செய்யணும். ஆமாம், இல்லை உடல் உழைப்பாகவே செய்யலாம், செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ நல்ல விஷயத்தை நோக்கி நிறைய நீங்கள் பயணம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தோட அமைப்பு. உங்களுக்கு தொழில் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த செவ்வாய் புதன் பெயர்ச்சி, இந்த சுக்கிர பெயர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை அப்படி இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், உறுதியாக வேலை கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சி எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே வேலை கிடைக்கும். அப்போ நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்கள், வருமானத்திற்காக கொஞ்சம் வெளியில் போகணும் வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இடத்த மாற்றுறது, வீட்டை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது அப்படின்னு மாற்றி நீங்கள் வருமானத்தை பண்ண முடியும். சில பேர் வருமானத்துக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாகுது. இடமாற்றம், தொழில் மாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு சிந்தனைகள்லாம் வருது, வரக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகிருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஏற்கனவே நமக்கு தொழில் அமைப்பில் குரு பகவான் நல்லா அற்புதமாக பார்த்துக்கிட்டு இருக்கார். இன்னொரு விஷயம், இந்த ஏழரை சனியில் ஜென்மச்சனி அப்படிங்கிறது மீனராசிக்கு பெரிய பாதிப்பை கொடுக்குறார். ஏன்னா குருவோட வீடு ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குருநாதன் வழிகாட்டி அவங்களோட வீட்டில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கான பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. அதனால நீங்கள் என்னென்னா தர்ம காரியங்களை குரு செல்கின்ற குரு ஒரு எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி பண்பு நலன்களில் இருக்கையில் இந்த பாதிப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு வராது. வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மாறி நிற்கும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தொழில் அமைப்பு அருமையாக இருக்குது.
தொழில் வேலை அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அதற்கான முயற்சி எடுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள், அதில் ஜெயிக்கலாம். அடுத்து குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது அவ்வளவு சிறப்பாக இல்லை. அடுத்து உடல் ஆரோக்கியத்தில் அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளை கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஆமாம், தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை தவிர்த்துக்கங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, படிப்பு இனிமேல் தாங்க நல்லா இருக்கும். இவ்வளோ நாளாக ஒரு மந்த புத்தி இருந்திருக்கும். இனிமேல் படிப்பு புத்திசாலித்தனமாக படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குது. ஆமாம், இளைய சகோதர சகோதர சகோதரி உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, சூப்பராக இருக்கும். உறவு முறைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. வருமானம் வருமா, திடீர் அதிர்ஷ்டம் எதுவும் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கலாம். ஒரு நல்ல அமைப்பு தான் உருவாயிருக்கு. அதே போல் வெளிநாடு வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். மீனராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாடு தொடர்பு, வேற்று மனிதர்களோட நட்பு, வேற்று மனிதர்களோட உறவு, வேற்று மனிதர்களோட உதவி, இவை அனைத்துமே கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் தாங்க அந்த காலகட்டம். ஓகேங்களா? கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சலசலப்பு இருந்தாலும் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? எல்லோரையும் அனுசரித்து போகிற ஒரு அமைப்பு, அன்பான குணம். ஆமாம், நல்ல விஷயங்களை நிறைய எடுத்துரைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் இடம், வீடு, பூமி இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடலாம், நல்லா இருக்குது. அதே போல் மாற்றங்கள் ஏதேனும் தேவைப்படுது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு மாற்றம் பண்ணிக்கிறது, தொழில் மாற்றம் பண்ணிக்கிறது, வேலை மாற்றம் பண்ணிக்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு படிக்கிறதுக்காக கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் அதீத ஈடுபாடு கொண்டு வர இருப்பீங்க. அவங்களாம் அந்த காலகட்டத்தில் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் ஃபோக்கஸ்டாக போகலாம், நல்லா இருக்குது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? உழைப்பை முன்னிறுத்தி உழைக்கக்கூடியவங்க, எல்லோரையும் கொஞ்சம் அனுசரித்து போவாங்க. ஆனால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உழைப்பு சார்ந்த விஷயத்தில் உடல் உழைப்பு அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்போ உடல் உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உன்னதமான நிலையை ஏற்படுத்தும். உடலில் மனதையும் அமைதியையும் ரொம்ப சீராக்கி தரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். உங்களுக்கு இந்த காலகட்ட தொழில் வளர்ச்சி, அதே போல் வேலை சார்ந்த வளர்ச்சிகள், வியாபாரம் சார்ந்த வளர்ச்சிகள்லாம் நல்லா இருக்குது, பயன்படுத்தலாம். அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரங்கிறது புத்திசாலித்தனமாக உள்ள ஒரு அமைப்பு. பகைவரையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. பகைவரும் பாராட்டக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்போ அந்தளவுக்கு அறிவு, நுணுக்கம் இவையெல்லாம் இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஜாக்பாட்டான ஒரு நியூஸும் இருக்குது. ஏன்னா என்ன ரீசன்னா, ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற புதன் உங்களை பார்க்கையில் மிகப்பெரிய லெவலில் உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது, இந்த சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதனோட பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்குது. அப்போ உச்சம் பெற்ற பார்வை அப்படிங்கிறது உயர்ந்த இடத்துக்கு உங்களை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இவ்வளவு விஷயங்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலன்களாக நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். அப்போ உங்களுடைய பிறப்பு சார்ந்த தகவல்கள், பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், ஆமாம், அதுலேயும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தசாபுத்தி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதில் உங்களுடைய தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப ஜாதகங்கள் அல்லது உங்களுடைய ஜாதகங்களை தொழில் மற்றும் வேலை, கடன் பிரச்சனை, பல்வேறு விதமான விஷயங்களுக்காக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகங்களை நீங்கள் முழுமையாக தெளிவாக பார்த்து கொள்ள முடியும். பார்த்து மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் யோசித்து செயல்படணும். செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல காலம், நல்ல நேரம். ஆமாம், பயன்படுத்துங்க. வாழ்த்துக்கள்.